இரைய சிவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே எப்படியும் வாழ்வது என்பது கிறிஸ்தவம் அல்ல இப்படித்தான் நாங்கள் வாழ வேண்டும் என்பதன் அடிப்படையில் யாரெல்லாம் வாழ்கிறார்களோ அவர்களே கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் பிள்ளைகள் என் ஆளுடைய மறையுறை சிந்தனையாக அந்தியோக்கு நகரில் வாழ்ந்த மக்கள் அனைவரும் முதல் முதலாக கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள் எனவே அன்று தொடங்கி இன்று வரை நீங்களும் நானும் இந்த உலகில் கிட்டத்தட்ட நான் ஒன்று புள்ளி நான்கு மில்லியன் மக்கள் கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படுகின்றார்கள் எனவே உண்மையிலேயே அன்று இன்று கொடுக்கப்பட்ட இந்த கிறிஸ்தவர்கள் என்ற பெயரின் அடிப்படையில் வாழ்ந்த மக்களைப் போல நாம் வாழ்கின்றோமா எனவே கிறிஸ்தவை சார்ந்தவர்கள் அல்லது கிறிஸ்தவர்கள் என்பவர்கள் எப்படி வாழ வேண்டும் என்பதை இந்நாளிலே உங்களோடு மறைவுரை வழியாக பேச விரும்புகின்றேன் இறைவன் இந்த உலகை படைத்து பராமரித்து பாதுகாத்து அவதை வழிநடத்தி வந்த அந்த நாள் முதல் அல்லது தன் ஒரே மகனையே இந்த உலகிற்காக இந்த உலகினுடைய மக்களுடைய பாவங்களுக்காக கையளித்த அந்த தியாகத்தின் நாளிலே அல்லது அதற்கு பிறகாக அவருடைய பாடுகள் பட்டு உயிர்ப்பின் வழியாக ஏதோ உங்களுக்கு அமைதி உரித்தாக என்று சொல்லப்பட்ட அந்த உயிர்ப்பிற்கு பிறகும் கூட நம் எல்லோருமே கிறிஸ்தவர்களாக வாழ வேண்டும் என்பதை அவர் விரும்புகிறார் எனவே ஒரு மனிதன் அல்லது ஒரு ஆண் ஒரு பெண் என்பவர்கள் கிறிஸ்தவன் அல்லது கிறிஸ்தவள் என்று எப்படி அறியப்படுவார்கள் இந்த கிறிஸ்தவனிடம் என்னென்ன பண்பு நலன்கள் இருக்க வேண்டும் ஒரு கிறிஸ்தவனை நாம் பார்த்த உடனடியாகவே எப்படி அறிந்து கொள்ளலாம் என்பதை நாம் முதலில் சிந்திக்க வேண்டும் எனவே முதல் முதலாக நான் ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்கிறேனே என்றால் கிறிஸ்துவை முழுமையாக அறிந்திருக்க வேண்டும் மார்க் நிச்சயத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன் சீடர்களை அழைக்கின்ற போது அவர் தான் விரும்பியவர்களை தன்னிடம் அழைத்து தன்னை அறிந்து கொள்ளவும் தன்னை பற்றி பறைசாற்றவும் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் என்று சொல்லப்படுகிறது அவர் முதல் சீடர்களை அழைத்த போது முதல் முதலாக அவருக்கு கற்றுக் கொடுத்த பாடம் என்பது கிறிஸ்து என்பவர் யார் என்பதை அந்த சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் எப்படி அந்த சீடர்கள் கிறிஸ்து என்பவர் யார் என்பதை கற்றுக் கொடு அதே போன்று நீங்களும் நானும் முதலில் இந்த கிறிஸ்துவை அறிய வேண்டும் யார் இந்த இயேசு இயேசு எதற்காக இந்த உலகிற்கு வந்தார் எதற்காக பாடுகள் எல்லாம் பட வேண்டும் எதற்காக சிலுவை சாவை ஏற்க வேண்டும் என்று நாம் சிந்தித்து உண்மையிலேயே இந்த கிறிஸ்து என்பவர் கடவுளின் மகன் இந்த உலகின் மீது கொண்டுள்ள அன்பினால் கடவுள் தன் ஒரே மகனையே இந்த உலகிற்கென கையளிக்க அவர் திருவுளம் கொண்டார் அதற்கு அந்த ஒரே மகனாகி இந்த இயேசு கிறிஸ்து தன் இசைவை தெரிவித்ததன் வழியாக அந்த இசைவின் வழியாக இந்த கிறிஸ்து தன்னை இந்த உலகிற்கு கையளித்தார் எனவே இந்த கிறிஸ்து என்பவர் எனக்காக என் பாவங்களுக்காக இந்த உலகினுடைய மீட்பிற்காக தன்னை அர்ப்பணித்த ஒரு மீட்பர் என்று சொல்லலாம் அல்லது இந்த கிறிஸ்துவை குறித்து இம்மானுவேல் என்று சொல்வார்கள் எசாயா புத்தகம் ஏழு பதினான்கிலே வரும் கடவுள் நம்மோடு என்று சொல்லப்படுகிறது எனவே இந்த கிறிஸ்து என்பவர் கடவுள் தன்மையில் இருந்தவர் மனித தன்மையில் இறங்கி வந்து நம்மோடு வாழ வந்த ஒரு இறை மனிதர் என்பதை புரிந்து கொள்ளலாம் இந்த கிறிஸ்து என்பவர் மீட்பர் என்று சொல்லப்படுகிறது இந்த மீட்பர் என்றால் எல்லோரும் கஷ்டப்படுகின்றார்கள் பாவத்தலையில் இருக்கின்றார்கள் அவர்களை மீட்பதற்காக வந்தவரும் அதோடும் கூட ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் சில யூதர்கள் கூட்டமாக சென்று கேட்கின்றார்கள் இன்னும் நாங்கள் எவ்வளவு காலம் காத்திருப்பது ஏனென்றால் இந்த கிறிஸ்து என்பவர் மெசியா என்று அறியப்பட்டார் மெசியா என்பவர் அவர் இந்த உலகில் பிறப்பார் அவர் மிக பெரிய அரசனாக தாவீது அரசனுடைய அரியணையில் அவர் வீற்றிருப்பார் ரோமையர்களை எல்லாம் கொன்று குவிப்பார் எனவே யூதர்களுக்கு விடுதலை கிடைக்கும் ரோமையர்களுக்கு அடிமைகளாக இனி இருக்க மாட்டோம் என்று எண்ணி காத்துக்கொண்டிருந்த யூதர்கள் சற்று கோபத்தோடும் சற்று வெறுப்போடும் தங்களுடைய உள்ளத்தில் இருந்த ஒரு ஆதங்கத்தை வெளிப்படுத்தும் விதமாக இயேசுவிடம் கேட்கின்றார்கள் இன்னும் எவ்வளவு காலம் காலம்தான் காத்திருக்க வேண்டும் தயவு செய்து நீர் எங்களுக்கு மீட்பை தாரும் என்ற வேட்கையோடு அல்லது ஆவலோடு அவரிடம் கேட்பதை பார்க்க முடிகிறது எனவே மீட்பர் என்பவர் மெஸ்ஸியா என்பவர் அல்ல மீட்பராக மீட்பு தருபவராக இருக்கிறார் எனவே இத்தனை பண்பு நலன்கூட இருக்கின்ற கிறிஸ்துவை முதலில் நாம் அறிய வேண்டும் இரண்டாவதாக இந்த கிறிஸ்துவை அறிவதோடு மட்டுமல்லாமல் இந்த கிறிஸ்து இந்த உலகின் மீது எந்த அளவிற்கு நான் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளது போல நீங்களும் ஒருவர் மற்றவர் மீது அன்பு செய்ய வேண்டும் பயிர வேண்டும் இரக்கம் காண்பிக்க வேண்டும் எல்லாம் சொன்ன இந்த கிறிஸ்துவை நாம் அன்பு செய்ய வேண்டும் இந்த கடவுளை நாம் அன்பு செய்ய வேண்டும் எப்படி ஒரு ஆயன் தன் மந்தைகளை எல்லாம் எந்த விதமான வேறுபாடுகள் இல்லாமல் அவர் அன்பு செய்வாரோ ஒரு ஒவ்வொரு மந்தையிலும் பல்வேறு விதமான ஆடுகள் இருக்கும் பல்வேறு விதமான குணநலங்களோடு இருக்கும் ஒரு ஆட்டுக்குட்டி சொல் பேச்சு கேட்காததாக இருக்கலாம் ஒரு ஆட்டுக்குட்டி நோய்வாய்ப்பட்டதாக இருக்கலாம் ஒரு ஆட்டுக்குட்டி சற்று தளர்வாக இருக்கலாம் இப்படியாக பல்வேறு விதங்களில் இருக்கின்ற அந்த மந்தையை கூட்டி சேர்த்து படி நடத்துகின்ற அல்லது வழி நடத்துகின்ற அந்த ஆயனை போல இந்த கிறிஸ்து நம்மை எல்லா விதமான வேறுபாடுகளோடு நாம் அனைவரும் இருந்தாலும் நம்மிடம் போட்டி பொறாமையோடு உள்ளவர்கள் உண்டு அல்லது நம்மிடம் அதிகப்படியான அன்பு செய்பவர்கள் உண்டு நம்மிடம் பதவி பட்டத்திற்கு ஆசைப்படுகின்றவர்கள் உண்டு நம்மிடம் அதே நேரத்தில் தியாக உள்ளத்தோடு வாழுகின்ற மனிதர்கள் உண்டு இப்படியாக பலதரப்பட்ட எல்லா மனிதர்களும் வாழுகின்றவர்களை இந்த கடவுள் எப்படி அன்பு செய்கிறாரோ அதே போன்று நீங்களும் நானும் இந்த கடவுளை அன்பு செய்ய வேண்டும் கடவுளை யாரெல்லாம் அறிந்திருக்கின்றார்களோ அவர்கள் கிறிஸ்தவர்கள் யாரெல்லாம் இந்த கடவுளை அன்பு செய்கின்றார்களோ அவர்கள் கிறிஸ்தவர்கள் அதற்கு அடுத்தபடியாக நமது திரு அவையினுடைய படிநிலையில் வழியாக யாரெல்லாம் இந்த திரு அவை சொல்லித்தருகின்ற அருள் அடையாளங்களில் அல்லது திருவருட்சாதனங்கள் வழியாக பங்கெடுத்து அதில் நம்பிக்கை கொண்டு அதன் வழியாக இவரே எங்கள் மீட்பர் இவரே எங்கள் இயேசு என்று நம்முடைய திருவருட்சாதனங்கள் திருமுழுக்காக இருக்கலாம் அல்லது முதல் திருவிருந்தாக இருக்கலாம் அல்லது ஒப்புரவாக இருக்கலாம் அல்லது உறுதி இருக்கலாம் அதற்கு பிறகாக இருக்கின்ற திருமணமாக இருக்கலாம் குருத்துவமாக இருக்கலாம் ஏன் நோயில் பூசுதலாக இருக்கலாம் நோயில் பூசுதல் கூட ஒருவன் சொல்கிறார் இவர் என் கடவுள் இவர் என்னை குணப்படுத்துவார் என நம்பிக்கையோடு யாரெல்லாம் கடவுளை ஏற்று அன்பு செய்கின்றார்களோ அவர்கள் கிறிஸ்தவர்கள் இது மூன்று நான்காவதாக கிறிஸ்தவர் என்பவர் உண்மையிலேயே கடவுள் செய்த பணிகளை இந்த உலகில் செய்பவராக இருக்க வேண்டும் இவரை பார்த்த உடனே இவரிடம் கிறிஸ்தனுடைய பண்பு நலன்கள் இருக்கின்றன அன்பு செய்வதாக இருக்கலாம் மன்னிப்பதாக இருக்கலாம் இரக்கம் காட்டுவதாக இருக்கலாம் அல்லது ஒருவர் மற்றவரோடு சகித்து வாழ்வதாக இருக்கலாம் அல்லது தேவையான நேரங்களில் மனிதர்களுக்கு உதவி செய்வதாக இருக்கலாம் இப்படிப்பட்ட பண்புகளை யாரெல்லாம் கொண்டிருக்கின்றார்களோ அவர்கள் கிறிஸ்தவர்கள் நான் சொன்ன இந்த நான்குமே இந்த அந்தோனியாரிடம் முழுமையாக இருந்தது அவர் கடவுளை முழுமையாக அறிய முயற்சித்தார் அதன் வழியாக கடவுளும் அவரை அவருக்கு வெளிப்படுத்தினார் கடவுளை முழுமையாக அன்பு செய்ததால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன் திருக்கரத்தில் தாங்குகின்ற அளவிற்கு இது அந்தோனியார் மேன்மைப்படுத்தப்பட்டார் மூன்றாவதாக இதே அந்தோனியார் தான் பெற்ற சாதனங்கள் வழியாகவும் தான் கொடுத்த திருவருட்சாதனங்கள் வழியாகவும் உடனிருப்பை அவர் பிறரோடு பகிர்ந்து கொண்டார் நான்காவதாக அவர் இரக்கத்தையும் அன்பையும் தன்னை தேடி வந்த கோடான கோடி மக்களுக்கு இறைவனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பவராக இருந்தார் எனவே இந்த புனிதரை தேடி வந்திருக்கிற நாம் இந்த புனிதரிடம் உம்மைப் போல நாங்கள் கடவுளை அன்பு செய்யவும் கடவுளை அறிந்து கொள்ளவும் கடவுளுடைய அருள் அடையாளங்களில் முழுமையாக பங்கெடுக்கவும் அதன் வழியாக உமது இரக்கத்தை தூய் அந்தோனியாரே என் பாரங்கள் சுமைகள் வேதனைகள் எல்லாம் குறைக்கவிருக்கின்ற உமது இரக்க பெருக்கத்தினால் கிடைக்கின்ற அந்த பரிவிறக்கத்தினுடைய அல்லது அந்த பரிந்துரையினுடைய மன்றாட்டின் வழியாக எனக்கும் எல்லாவற்றையும் தாரும் என்று ஜபிப்போம் நாமும் கிறிஸ்தவர்களாக வாழ்வோம் வாழ முயற்சிப்போம்